ஒரு வெயிலான காலை, ஒரு காகம் ஒரு உயரமான மரக்கிளையில் அமர்ந்து கொண்டிருந்தது. அதன் அலகில் ஒரு துண்டு சீஸ் இருந்தது. அந்த சீஸை கண்டதில் அவள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் பெருமையாக உணர்ந்தாள். அப்போது பசித்த ஒரு நரி அங்கே வந்தது. மரத்தின் மேல் காகத்தின் அலகில் சீஸ் இருப்பதை பார்த்தது. நரியின் வாயில் நீர் வழிந்தது. ஆனால் காகம் உயரமாக இருந்ததால் அதனை அடைய முடியவில்லை. உடனே நரி ஒரு புத்திசாலித்தனமான யோசனை நினைத்தது. காலை வணக்கம் அழகான காகமே என்று இனிமையாக கூப்பிட்டது. உன் இறகுகள் சூரிய ஒளியில் பட்டுப்போல ஜொலிக்கின்றன. நீ காடிலேயே அழகான பறவையாக இருக்க வேண்டும். இந்த புகழ்ச்சிப் பேச்சுகளை கேட்ட காகம் பெருமிதம் அடைந்தது. ஆனால் அவள் அமைதியாக இருந்து சீசை உறுதியாக பிடித்துக் கொண்டிருந்தாள். நரி இன்னும் விடாமல் பேசத் தொடங்கியது. இத்தனை அழகாக இருக்கிறாய், உன் குரலும் அதே அளவுக்கு இனிமையாக இருக்கும் என நினைக்கிறேன். தயவு செய்து எனக்காக ஒரு பாடல் பாடுவாயா? தன் குரலைக் காட்ட ஆர்வமாக இருந்த காகம் உடனே அலகைத் திறந்து கா கா என்று கத்தினாள். அதோடு அவள் அலகிலிருந்த சீஸ் கீழே விழுந்தது. நரி மின்னல் வேகத்தில் அந்த சீசை பிடித்து சிரித்துக் கொண்டு கூறியது, நன்றி அன்புள்ள காகமே. உன் பாடல் என் காதுக்கு இசையாக இருந்தது. உன் சீஸ் எனக்கு சுவையான காலை உணவாக அமைந்தது. அப்போதுதான் காகம் நரியின் போலி புகழ்ச்சிக்கு ஏமாந்ததை உணர்ந்து மிகுந்த வெட்கப்பட்டாள்.